காதலா இருந்தாலும் சரி, தனிமையா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் அதை பரிபூரணமா தெரிவு செய்யுங்க. ஒருத்தரை கம்ப்ளீட்டா அக்செப்ட் பண்ணிக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க, பற்றிக்கோங்க. முடியலன்னா கம்ப்ளீட்டா விட்டுருங்க. ஒரு காலத்துல கொண்டாடி தீர்த்த நாமளே ஒரு கட்டத்துக்கு மேல அவங்கள தனியா விட்டுறோம்னா அந்த ரிலேஷன்ஷிப் எதுக்கு? ரிலேஷன்ஷிப்குள்ள யாரையும் தனிமையாக்காதீங்க. அவங்க இடத்துல இருந்து யோசிங்க, அவங்க அதனால என்னெல்லாம் கஷ்டப்படுவாங்கன்னு. கடமைக்கு கூட இருக்கிறத விட கம்ப்ளீட்டா விலகிறது நல்லது. கூட இருந்தும் தனிமையை கொடுக்கறதுக்கு பதில் அவங்களுக்கு நிரந்தர தனிமையை கொடுத்துட்டு ஒதுங்கிருங்க. அதனால அவங்க உணர்ற வலி யாருமே இல்லாம தனிமையா இருக்கும்போது உணர்ற வலியை விட ரொம்ப குறைவுதான். காதல், தனிமை எது வேணுமோ அதை முழுமையா தேர்ந்தெடுங்க. ஏன்னா பல நேரங்கள்ல நம்மளோட தெளிவில்லாத சில முடிவுகள் யாரோ ஒருத்தர் சரி நேரடியா இல்லைனாலும் மறைமுகமா சரி தாக்குதுன்றத ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க.